Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பெருனா. பெருனா அப்படின்றது வந்து கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகர் கோவில். இந்த ஆலயத்தில் அப்படி என்னதான் சிறப்பு அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேலின்றி முருகனை வந்து எங்கேயுமே காண முடியாது அப்படின்றது இருக்குது. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் தன்னுடைய வேலை தலைகீழாக பிடித்து நிற்கக்கூடிய திருக்கோலத்தில் காட்சி கொடுக்குறார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது வியப்பான விஷயமா தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம முருகரை இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தால் நம்மளை பார்த்ததே கிடையாது. அதனால தான் இந்த ஆலயத்துக்கு சிறப்புகள் பல இருக்குது. இப்போ ஏன் இந்த ஆலயத்தில் இந்த முருகப்பெருமான் இப்படி ஒரு கோலத்தில் இப்படி ஒரு தோற்றத்தில் நார்மலாக இருக்கக்கூடிய உருவத்தோடு இல்லாமல் தனிச்சிறப்போடு காட்சி அளிக்கிறார் அப்படின்றத பார்த்தோன்னா, இங்கே தாரகாசுரனை சங்ககிரி செஞ்ச முருகப்பெருமான் வேலை தலைகீழாக பிரித்து நிற்கக்கூடிய கோலத்தில் காட்சி கொடுக்கிறார் அப்படின்றது தான் இந்த ஆலயத்துடைய தல வரலாறு. அது என்ன அப்படின்றது ஃபுல் வந்து வரலாறு இந்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுடைய தோற்றம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்றதுக்கான காரணத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்க போருக்கு செல்லும் பொழுது முருகப்பெருமானை வாழ்த்திய தந்தை சிவபெருமான் அவருக்கு 11 ஆயுதங்களை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. தாய் பார்வதி தேவியோ தன்னுடைய சக்திகளை அனைத்தையும் ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த வேல் ஒன்றையும் கொடுத்துருக்காங்க. இந்த அனைத்து ஆசிர்வாதத்தோட இந்த முருகப்பெருமான் போருக்கு செல்றார். முருகப்பெருமான் தன்னுடைய எதிரியான யாரை வந்து அழிக்கணுமோ அந்த அசுரரான தாரகாசுரனோட போர் செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய தாக்குதல்களை சமாளிக்க முடியாத தாரகாசன் எலியா மாறி கிரௌஞ்சம் அப்படின்ற மலைக்குள்ள போய் மறைஞ்சு பல மாய வித்தைகளை காட்ட தொடங்கினார். இதை கண்டு கோபமடைஞ்ச முருகப்பெருமானோ தாய் தந்த வேலாயுதத்தை கையில எடுத்து அந்த மலையை நோக்கி வீசி எறிகிறாரு. அந்த வேல் கிரௌஞ்சம் மலையை பல கூறுகளாக உடைத்து தாரகாசனையும் அழித்தது. திரும்பி மறுபடியும் வந்து முருகப்பெருமானுடைய கரங்களுக்கு வந்து தஞ்சம் புகுந்தது. தாரகாசனை அழித்த ரத்தம் படிந்த வேலை கையில பிடித்த முருகப்பெருமான் வேல்ல படிஞ்சிருந்த ரத்தத்தை மண்ணில் இறங்கும்படி வேலை தலைக்கீழாக திருப்பி தரையில் ஊன்றி நின்றார் அப்படின்றது தான் இந்த ஆலயத்துடைய தல வரலாறு. அதனால தான் முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் வேலை வந்து தலைக்கீழாக நிற்கும்படி வைத்திருக்கிறது வந்து சிறந்த வந்து தல புராணமாக இந்த ஆலயத்தில் இருக்குது. முனிவர்களும் தேவர்களும் 3 அசுரர்களில் ஒருவராக இருந்த அந்த தாரகாசனை அழிச்சதை நினச்சி மகிழ்ந்து முருகப்பெருமானை வாழ்த்துனாங்க. அடுத்தது சில முனிவர்கள் முருகப்பெருமான தான் கண்ட தோற்றத்தில் சிலை வடித்து வழிபட்டு வந்ததாகவும் ஐதீகம் இருக்கு. இந்த சிலையில பிற்காலத்தில் இடமானர் அப்படின்ற நம்புகிரிதர் கிடைச்சது அப்படின்றதும் வரலாறு இருக்கு. இதை வந்து அவர் பெருநர் அப்படின்ற ஆலயம் அமைத்து வழிபட்டது வந்து நம்பப்படக்கூடிய சான்றாகவும் இருக்கு. இந்த ஆலயத்துடைய அமைப்பை பற்றின விஷயத்தை பார்க்கலாம். கேரளா கட்டுமான பணிகளுடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலுடைய கருவறையில் 6 அடி உயரத்திலான முருகப்பெருமான் கிழக்கு திசையை நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவரது கையில் இருக்கக்கூடிய வேல் தலைகீழாக இருக்கிறது. அதே போல கோயில் வளாகத்தில் மகா கணபதி, சிவபெருமான், மகாவிஷ்ணு, நாகர்கள் அப்படின்ற உள்ளிட்ட பல தெய்வங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறாங்க. இந்த ஆலயத்தை மலையாள நாட்டியத்துடைய சிறப்பு அதிகமாக இருக்குது. அதனால் மார்கழி மாதத்தில் 10 நாட்களும் நடைபெறக்கூடிய திருவிழாக்களும் வந்து இங்கே சிறப்பு. அந்த திருவிழாவுக்கு பள்ளிவேட்டை திருவிழா அப்படின்ற பெயரும் இருக்குது. இத்திருவிழாவில் சாக்கியர் வந்து கூத்து உள்ளிட்ட கேரள மரபு வழியான கலை நிகழ்ச்சிகள் வந்து பல நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அடுத்தது தை மாசத்துல வரக்கூடிய தைப்பூசத்தப்பையும் வந்து திருவிழா வந்து விமர்சையாக நடைபெறுகிறது அப்படின்றதும் சிறந்த விஷயமா இருக்கு. பக்தர்கள் வந்து காவடி எடுத்து நேர்த்திக்கடன்களை வந்து செலுத்திட்டு இருக்காங்க இந்த ஆலயத்துல. இந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய இறைவனுடைய இறை அருளுடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம். இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடுற பக்தர்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதும், வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்றதும், தீராத நோயால் அவதிப்படுறவங்க காவடி எடுத்து வந்து வழிபடுறது அப்படின்றதும், இந்த நேர்த்திகளையும் செஞ்சுக்கிட்டா நோய் வந்து நீங்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இப்போ இந்த ஆலயம் வந்து எந்த நேரத்தில் திறந்திருக்கும், எந்த டைமுன்னு பார்க்கலாம். காலையில் 5:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 5:30 மணிலேருந்து 8:30 வரைக்கும் இந்த வந்து ஆலயம் பக்தர்களுடைய வழிபாட்டுக்காக திறந்திருக்கும் அப்படின்றதும் இருக்குது. இப்போ இந்த ஆலயத்துடைய தனிச்சிறப்பை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஆலயத்துடைய சிறப்புகளை நம்ம இந்த உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ நீ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுவது மூலிமா உங்களுக்கும் இந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ யார் யாருக்கு போய் ரீச் ஆகணும்ட்டு இந்த இறைவன் முடிவு பண்ணியிருக்காங்களோ அந்த பக்தர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.